பேபி பொட்டேட்டோ வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குங்க. சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் இன்னைக்கு இந்த சின்ன உருளைக்கிழங்கு, பேபி பொட்டேட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி பொடி உருளைக்கிழங்கா இதை கொஞ்சம் உப்பு போட்டு குக்கரில் நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. ஒரு மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். தோலை உளிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து இது வந்து நம்ம வந்து ஒரு இந்த உருளைக்கிழங்கு வச்சு ஒரு வறுவல் தான் பண்ண போகிறோங்க. ஒரு மசாலா வறுவல் மாதிரி. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாங்களா. பொட்டுக்கடலை ஒரு நாலு டீஸ்பூன் எடுத்துருக்கிறேங்க. அப்புறம் சோம்பு ஒரு அரை டீஸ்பூன், மிளகு ஒரு பத்து இருபது மிளகு, அப்புறம் கல்பாசி, இந்த ஸ்பைசஸ் எல்லாம் எல்லாமே பட்டை, சோம்பு, கிராம்பு, அப்புறம் அன்னாசி பூ இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், அப்புறம் கொத்தமல்லி தூள் ஒரு ஒரு டீஸ்பூன், வீட்டு மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், புளி கொஞ்சமாக வச்சுருக்கிறேங்க. அப்புறம் தேவையான உப்பு, கருவேப்பிலை, இவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த இதில் இருக்கிற ஜாமான்கள் எல்லாமே நம்ம வந்து மிக்சியில் அப்படியே பொடி போட்டு பொடி பண்ணிக்கிட்டு வந்துடலாங்க. இந்த புளியை கொஞ்சமாக கரைச்சி ஊற வச்சு கரைச்சி புளி தண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் புளி தண்ணியை கரைச்சி எடுத்துக்கிட்டேங்க இந்த மாதிரி. இப்போது அந்த பொட்டுக்கடலை மசாலா பொருளை எடுத்து வச்சுருந்தீங்களா, அதெல்லாம் போட்டு இந்த மாதிரி பொடி பண்ணிக்கிட்டேங்க. நல்லாவே பொடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த பொடி எல்லாமே நம்ம போட்டுக்கலாங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கலாங்க. இந்த உப்பு போடும்போது பார்த்து போடுங்க. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது, நம்ம குக்கரில் போட்டு வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வைக்கணும். அதனால் அதுலேயும் உப்பு சேர்ந்துருக்கும் இந்த உருளைக்கிழங்குல. போடும்போது பார்த்து போட்டுக்கோங்க, இல்லைன்னா கசக்கும். இப்போ இந்த மிள இந்த மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள் இதெல்லாம் போட்டுக்கலாங்க. இப்போ வெறும் இதையே அப்படியே கொஞ்சம் பசிக்கலாங்க, பரட்டிக்கலாம். பரட்டிட்டு இந்த புளி தண்ணியை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பரட்டிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வெறுமனே பரட்டிடுங்க, அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றி பரட்டணும். ஸ்பூன் ஊற்றுறேங்க புளி தண்ணி. இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஊற்றி எல்லாம் இதில் கோட்டிங் ஆகிற மாதிரி நல்லா பரட்டிக்கலாங்க. இப்போ உருளைக்கிழங்குல எல்லாத்துலேயுமே கோட் ஆயிடுச்சுங்க. நம்ம போட்ட மசாலா பொடியெல்லாம் எல்லாத்துலேயும் கோட் ஆயிடுச்சு. அப்படி கோட் ஆகலை அப்படின்னா இது இது வந்து நம்ம கோட் ஆகலை அப்படின்னா நம்ம திரும்ப கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் புளித்தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. நல்லா கோட்டா எல்லாத்துலேயும் எல்லா உருளைக்கிழங்குலேயும் மாவு ஆகிற மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. எல்லாம் நம்ம ஊற வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை தாளிச்சுக்கலாங்க. இது சிம்பிளாக தாளித்தா போதுங்க. தாளிக்கிறப்ப நம்ம எதுவும் இப்போ நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. இது தேங்காய் எண்ணெயில் தாளித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருந்தாலும் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க. நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன், கடலெண்ணெயும் போட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிச்சிச்சுங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு இந்த உருளைக்கிழங்கு அப்படியே போட்டுக்கலாங்க. இதை நம்ம சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் ஆகிற மாதிரி தண்ணி தெளிச்சுக்கலாங்க. ஒரே ஒரு ஸ்பூன் தான், அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. ஒரு ஸ்பூன் ஆகிற மாதிரி அப்படியே தண்ணியை தெளிச்சுட்டு நீங்கள் பெரட்டி விட்டு அடுப்பு சிம்மில் வச்சு நீங்கள் வந்து கிளறி விடுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். அஞ்சே நிமிஷத்தில் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. எடுத்துக்கலாம். அட்டை மலைக்கு சுட சுட நமக்கு சிறு உருளை பேபி பொட்டேட்டோ வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ஈஸியாக நம்ம வந்து செஞ்சிடலாம். அதே நேரத்தில் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க, டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இதே அள இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.